நிலத்தின் இயல்பு பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நமது முன்னோர்கள் பலதரப்பட்ட வகைகளாக பிரிச்சிருக்காங்க. நன்சை நிலம் நீர் கிடைக்கக்கூடிய பாசனம் உள்ள இடம். இந்த நிலங்களை நீராம்பம், நீர்நிலம், திருத்து, கழனி, காணின்னு சொல்லலாம். மேட்டுக்கழனி மேடான நன்சை, கீழ்மடை கிழக்கே இருக்கும் நீர்ப்பாசன இடம், மேலமடை மேற்கே இருக்கும் நீர்ப்பாசன இடம், கடைமடை இறுதியாக நீர் பாயும் இடம். கிணற்று பாசனம் இதை தோட்டக்கால், இரவை என்ற சொல்லாலையும் வழங்கப்படுது. புன்சை நிலங்கிறது மழையை நம்பும் பாசனம். இதை காடு, வானம் பார்த்த பூமி, புழுதிக்காடு, விடுநிலம், பள்ளக்காடு இதை என்ற வேறு பெயர்களாலும் சொல்லுவாங்க. தரிசு நிலம் சாகுபடி செய்யாமல் கிடக்கும் நிலம். செய்கால் கரம்பு, தர்காசி நிலம், போடுகால், புன்புலம், பயிரிலி, பழந்தரை. கல்லாங்குத்து நிலம் கற்கள் மிகுந்து காணப்படும் நிலம். அசும்பு வழுக்கு நிலம். மேய்ச்சல் கால்நடைகளுக்காக மேய்ச்சலுக்குரிய இடம். விளைநிலம் விளையக்கூடிய நிலம். திணைப்புணம் திணை வகைகள் விளையும் நிலம். செவலை செம்மண் நிலம். செம்பாட்டு நிலம் அதுவும் செம்மண் நிலம் தான். கரிசல் கருப்பு மண் நிலம். கழிதரை களிமண் நிலம். புன்னிலம் வறண்ட பயனற்ற நிலம். பெண்கள் மண் சூரிய வெப்பத்தால் சூடேறிய மண். உவர் நிலம் உப்புத்தன்மையுள்ள நிலம். களர் சேற்று நிலம். வறுநிலம் பாழ்நிலம். கடுந்தரை இறுகிய நிலம். வெட்டுக்காடு திருத்தியமைத்த காட்டு நிலம். பங்குகாடு கூட்டு பங்குகாடு. இதை தவிர ஊர் மானியங்கிறது ஊரின் பொது ஊழியத்திற்காக விடப்பட்ட நிலம். ஊரிக்கை ஊரை சார்ந்த நிலம். மடப்புரம் மடத்திற்காக விடப்பட்ட நிலம். அடிசிற்புறம் உணவிற்காக விடப்பட்ட நிலம். அறப்புறம்னா தர்ம செயலுக்கு வரி விலக்குடன் விட்ட நிலம். இறையிலினும் கோயிலுக்கு விடப்பட்ட வரி விலக்குள்ள நிலம்.